ட்ரம்ப் திடீர்னு வந்தாரு, மோடி என் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு ஒரு ட்வீட் போட்டாரு. என்னாச்சு? வரி பஞ்சாயத்துல கோவப்பட்டு பேசினவரு இப்போ ஏன் சமாதானமா பேசுறாரு? இதுல இருக்கிற சீக்ரெட் என்ன? நம்ம ஊர்ல இருந்து அமெரிக்காவுக்கு போற ஐடி பசங்க, அங்க இருக்கிற ஜவுளி கம்பெனிகள், இதுக்கெல்லாம் அமெரிக்காவுக்கு இந்தியா ரொம்ப முக்கியம். இந்த உறவுல சின்ன விரிசல் வந்தப்போ ட்ரம்ப் கொஞ்சம் கோபமா பேசினாரு. ஆனா இப்போ திடீர்னு நட்பு பாலம் கட்டுறாரு. ஏன்னா அவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது வேற. நீங்க அமெரிக்காவுல வேலை செய்யணும்னு கனவு பாக்குறீங்களா? அங்க ஐடி கம்பெனிகள்ல அதிகமா இருக்கிறது இந்தியர்கள் தான். அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுத்தா அதிக சம்பளம், சலுகைகள்னு நிறைய செலவு ஆகும். ஆனா நம்ம பசங்களுக்கு அடிப்படை ஊதியத்திலேயே வேலை கொடுக்கறாங்க. அதே மாதிரி பருத்தி ஆடைகள்ல நம்ம ஊரு பொருள்கள் அவங்களுக்கு ரொம்ப அவசியம். இதுக்கெல்லாம் மேல சீனாவுக்கு டஃப் கொடுக்க அமெரிக்காவுக்கு நம்ம உதவி தேவை. அமெரிக்காவுக்கு இந்தியா தேவைங்கிறது உண்மை. வெறும் வர்த்தகம் மட்டும் இல்ல, ஆசியால நம்ம செல்வாக்கால சீனா மாதிரி நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிரா போயிடாம தடுக்கிறதுக்கு நம்ம துணை அவசியம். இதைத்தான் ட்ரம்ப் இப்போ புரிஞ்சிக்கிட்டாரு. நம்மள ஓரம் கட்ட முடியாதுன்னு தெரிஞ்சதும் சமாதானத்துக்கு வந்திருக்காரு. இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டுக்கு இது பெருமையான விஷயம் தானே? கமெண்ட்ல சொல்லுங்க.